பேராசான். புத்தகமெடு சிகரம் தொடு என மாணவர்களை நெறிப்படுத்தியவர். மதுரை சோழவந்தானில் பிறந்து இன்று சோழ நாண்ட மண்ணுக்கு வந்திருக்கிறார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்பார்கள். நாளும் பட்டிமன்றங்களால் உலகம் முழுவதும் தமிழ் பரப்பும் எங்கள் ஞான சம்பந்தன். பேராசிரியர், பட்டிமன்ற நடுவர், பேச்சாளர், எழுத்தாளர், இலக்கியவாதி, திரைக்கலைஞர் என பன்முகம் கொண்ட தமிழ் பேராசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிற இந்த அரங்கத்திற்கு நிகழ்வு தொடங்குகிறது.
வெண்டாமரைக் கன்று நின் மலர்பாதம் தாங்க என் வெள்ளை உள்ளத்து தண்டாமரைக்கு தகாதுகளோ சகமேலும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் வித்தாக உண்டாக்கு முன்னம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லியே என்று கலைமகளாகிய சரஸ்வதி தேவியை வணங்கி 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த குமரகுருபரர் காசி மாநகரத்துக்கு சென்றபோது அங்கிருக்கின்ற அப்போது ஆண்டு கொண்டிருந்த முகலாய மன்னருக்கு தான் வந்த நோக்கம் புரிய வேண்டும் என்பதற்காக சரஸ்வதியை வணங்கி பாடிய 10 பாடல்கள் தான் சகலகலாவல்லி மாலை என்கின்ற இந்த புத்தகம், சிறிய நூல். இதில் முதல் பாடல் தான் நான் சொன்னேன். எப்படி எப்படின்னா, சரஸ்வதி தேவிக்கு ஏன் நான் வந்து வணங்குறேன்னா, சிவபெருமான் வந்து பித்தன் என்ற பெயரோடு அழைக்கப்படுகிறான், திருமாலோ அறிவியில் கொண்டிருக்கிறான். அதனால சரஸ்வதியே நீ எனக்கு வேண்டியதை கொடு. வெண்தாமரை கன்று நின் மலர்பாதம் தாங்க என் வெள்ளை உள்ளத்து தன் தாமரைக்கு தகாதுகளோ சகமேலும் அளித்து உண்டான் உறங்க, யார் திருமால், ஒளித்தான் வித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லியே என்று 10 பாட்டு பாடுறார். இந்த பாடலை எங்க சொல்லலாம்னா புத்தக திருவிழாவில் தான் சொல்லலாம். ஏன்னா இது கலைமகளுக்கான இடம். இந்த அருமையான நாகை, பெருமை மிகுந்த நாகப்பட்டினத்தினுடைய 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற, நடத்த ஆணையிட்டிருக்கின்ற நம் தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய குழுவின் சார்பிலே முதல் வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் நாள் நிகழ்ச்சியிலே வந்து பெருமை சேர்த்த நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் வணக்கத்திற்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த 10 நாள் திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு எல்லா வகையிலும் துணை நின்று கண்காணித்து இதனை சிறப்பிக்கின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய மாவட்ட ஆட்சியர் திருமிகு ஆகாஷ் ஐயா அவர்களுக்கு எங்கள் குழுவின் சார்பிலே நன்றியை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆணையின் பேரில் எங்களை அன்போடு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு வரவேற்று தங்க வைத்து உணவளித்து அழைத்து வந்து மேடைக்கு அனுப்பியிருக்கின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய வட்டாட்சியர் திருமிகு ஆதி உதயகுமார் அவர்களுக்கும், மாவட்ட வருவாய் அதிகாரி திருமதி பவனந்தி அவர்களுக்கும் மற்றும் கோட்டாட்சியர் வணக்கத்திற்குரிய திரு அரங்கநாதன் அவர்களுக்கும், இங்கே அரசு துறையை சார்ந்த அத்தனை பெருமக்களும் இதிலே இடையறாது உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பிலே நன்றியையும் வணக்கத்தையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக தொகுத்து வழங்குகின்ற என்னுடைய மாணவ நண்பர் வணக்கத்திற்குரிய மகேந்திரன் அவர்கள், பல்துறை வித்தகர். எனக்கு அவர் அடிக்கடி பார்க்கிறப்ப எங்கே பார்த்தோம்னு மறந்து போகும். வகுப்புல சரி, அது வேற விஷயம். ஏன் அப்படின்னா திரைத்துறையில் இருப்பார், சின்ன திரையில இருப்பார். இப்போ என்னைய பற்றி அவர் சொன்னார்ல, அவர் சொல்கிற எல்லா துறையிலையும் இவர் இருக்காரு. நான் அவர் என்னை பற்றி சொன்னார், நான் அவரை பற்றி சொல்கிறேன். இதோ இந்த நிகழ்ச்சியில தொகுத்து கொடுக்குறாரு. நாடகத்தில் நடிப்பார், அதே போல நாடகத்தில் ஏற்பாடு செய்வார், மற்ற நிகழ்ச்சிகளை ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துவார் என்று எல்லா துறைகளிலும் வல்லமை காட்டுகின்ற மகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை மகிழ்வோடு தெரிவித்து, அவரோடு இந்த நிகழ்வை தொகுத்து வழங்குகின்ற வணக்கத்திற்குரிய ஹரிஷ்மா அவர்களுக்கும் எங்களுடைய குழுவின் சார்பிலே வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி, உண்மையிலேயே இன்றைக்கு 4ஆம் நாள் நிகழ்வு. எனக்கு முன்பாக பேசிய மிகச்சிறந்த கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் ஐயா மனுஷபுத்திரன் அவர்கள் பேசுகிற போது இன்றைக்கு திங்கட்கிழமை என்று சொல்லி அந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது என்று சொன்னார். ஒரு மலையாள படத்தை பார்க்குறப்ப அதில் எடுத்த உடனே ஒரு காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கிரீன் முழுக்க ஒரு கடிகாரம் இருக்கும். அந்த திரை முழுவதும் ஒரு கடிகாரம். அந்த கடிகாரம் முள்ளே காலை 6 மணியை நோக்கி அப்படியே நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது 6 மணி ஆக போகுது, 6 மணி ஆக போகுது, 6 மணி ஆக போகுதுன்னு காட்டுறப்ப நமக்கு என்ன தோணும்னா யாரையோ தூக்கில் போட போறாங்க போட்டிருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படியே ஒரு பையன் உருண்டு பிறண்டு எந்திரிப்பாங்க. யாரு? ஒரு 6 வயசு பையன் திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு நினைச்ச உடனே அவனுக்கு அந்த கடிகாரம் 6 மணி காட்டுறப்ப செத்து கூட போலாமான்னு அவன் யோசிக்கிறான். இப்படித்தான் அந்த படம் ஆரம்பிக்கும். நான் சொன்னது புரிஞ்சுங்களா? ஆ சரி, புரிஞ்சுன்னா அப்பப்போ சிரிச்சு இந்த லைட் இவ்வளோ போடுறதுக்கு அந்த ஆடியன்ஸ்க்கு எவ்வளோதான் லைட்டுங்களா? ஆடியன்ஸ் லைட் இருந்தால் போடுங்களேன். அது எதுக்குன்னா அவங்க கலர் கலராக போடாங்க, ஒரே லைட் போடுங்க. அது எதுக்குன்னா அவங்க சிரிக்கிறாங்களா கோவப்படுறாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். யார் யார் எப்பப்போ எந்திரிச்சு போடுறாங்கன்னு பார்த்துக்கலாம். அதுக்காகத்தான். போக மாட்டீங்க, கொஞ்சம் உட்காந்து கேளுங்க, நாங்கள் சீக்கிரம் முடிச்சிடுவோம். ஏன்னா அதுக்கடுத்து நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது. அதுக்காக இந்த அருமையான மேடை. இதில் என்ன ஆச்சரியம்னா, இங்கே கலை நிகழ்ச்சிகள் என்றால் அந்த பக்கம் பழந்தமிழ் கருவிகள், எத்தனை அழகான கருவிகள்ங்கிறத இப்போ வீடியோ எடுத்து வந்து எனக்கு காமிச்சாங்க. நான் இப்போ போய் கொஞ்சம் கழிச்சு பார்ப்பேன். அதே போல் இந்த பக்கம் 1000க்கும் மேற்பட்ட நெல் வகைகளை வரிசைப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த இசைக்கருவிகள் மேலே எனக்கு என்ன ஈடுபாடுன்னா, எங்கள் தியாகராசர் கல்லூரியில் தமிழ் இசை ஆய்வு மையத்தை நான் பணியாற்ற காலத்தில் இளையராஜா அவர்களை கூட்டு வந்து தொடங்க வச்சு 2000 ஆண்டு பழைய பாடல்கள் எல்லாம் நித்யஸ்ரீ மகாதேவன் தொடங்கி பாம்பே சிஸ்டர் ஜே, அதே போல மற்றும் இருக்கிற புகழ்பெற்ற பாடகர்களை வச்சு பாட வச்சு அதை ஆடியோ கேசட்டா வெளியிட்டு இன்றைக்கும் கல்லூரியில இசையை இலவசமாக கற்றுக்கொள்ள ஆசிரியர்களை ஏற்பாடு செய்து அதை சென்னையில் இருக்கின்ற நுண்கலை பல்கலைக்கழகத்தோடு இணைத்து பட்டய படிப்பு, சான்றிதழ் படிப்பு என்று வாங்கி தர அளவுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இங்கே வந்த உடனே இசைக்கருவிகளை பற்றி சொன்ன உடனே அவ்வளோ பெருமையாக இருந்தது. எல்லா வகையிலும் முயற்சி எடுத்து வருகின்ற மக்கள் புத்தகத்தை பார்க்க வேண்டும், வாங்க வேண்டும். அதே போல இந்த பழைய இசைக்கருவிகளை பார்க்க வேண்டும், வாசிக்க சொல்லி கேட்க வேண்டும். இங்கே இருக்கின்ற நெல்மணிகள் இதை பார்த்து ஆச்சரியப்படணும். ஏன்னா இவ்வளவு நெல் இங்கே இருந்திருக்கு. 5008 5020 நம்மது இல்லைங்க, அதெல்லாம் பின்னாடி வந்த ஒட்டு நெல் வகைரா. ஃபேன் அந்த பக்கம் எடுத்துக்கோங்க. இந்த இது அது அப்போதான் அவருக்கு ஆஃப் பண்ணி வைக்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அதை இப்போ போட்டு விட்டுருங்க. இந்த லைட்டுக்கு வேர்க்குது, வேற ஒன்றும் இல்லை.
லைட்டுக்கு வேர்க்குதுன்னு சொன்ன உடனே அது எப்படி லைட்டுக்கு வேர்க்கும்னு கேட்கக்கூடாது. இதுக்கு பேர் ஆகு பேர்னு பேரு. லைட்டு வெளிச்சம் என் மேல பட்டதுனால எனக்கு வேர்க்குதுங்கிறத நான் சுருக்கமா என்ன செய்யறேன், லைட்டுக்கு வேர்க்குன்னு சொல்றேன். ஒரு பொருள் அதனோடு தொடர்புடைய இன்னொரு பொருளுக்கு ஆகி வருவதால் அதற்கு ஆகு பெயர் என்று பெயர். வந்ததுக்கு ஒரு வேலை முடிஞ்சது. யாராவது ஆகு பெயர். இப்ப இன்னமும் உங்களுக்கு ஈஸியா சொல்றேனே, நீங்க பொருட்காட்சிக்கோ எங்கேயாவது போறீங்க, ஐஸ்கிரீம் கேட்குறீங்க, அம்மா சொல்றாங்க வேணாம் ஐஸுக்கு ஜலதோஷம் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஐஸுக்கு ஜலதோஷம் பிடிச்சா எனக்கு என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. எடை ஐஸை வாங்கி நீ தின்னேன்னா உனக்கு ஜலதோஷம் பிடிச்சிதான் ஆகு பெயர். இப்ப நம்ம சொல்றோம்ல, திருவாரூருக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கண்டக்டர் ஓட்டுநர்கிட்ட இவர்கிட்ட கேட்கிறோம், நடத்துறவர்கிட்ட. திருவாரூருக்கு எதுக்கு டிக்கெட்டு, உனக்கு வேணும்னா கேளு அப்படின்னு அவர் சொல்ல மாட்டாரு. திருவாரூரில் இறங்க போகிற எனக்கு டிக்கெட் கொடுங்க. இதுக்கு பேரு இடவாகு பெயர்னு பேரு. அந்த அரங்கமே சிரித்தது அப்படின்னா அரங்கம் எப்படி சிரிக்கும் அப்படின்னு கேட்கக்கூடாது. அரங்கத்தில் உள்ள மக்கள் சிரித்தார்கள், அதான் அரங்கமே சிரித்தது. இது எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க இலக்கணம். இதெல்லாம் மகேந்திரனுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆமா, இது ஒரு மாசம் நடத்த வேண்டிய பாடம், ஒரு நிமிஷத்துல சொல்லி கொடுத்தாச்சு. இப்ப இந்த அருமையான புத்தக திருவிழாவில் இன்றைக்கு மாலையிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. மாவட்ட சுகாதார அலுவலர் திருமிகு பிரதீப் வா கிருஷ்ணகுமார் அவர்கள் இங்கே வரவேற்புரை நிகழ்த்த ஆதிவாசி நடனத்தை கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த பெருமக்கள் நடத்தி காட்ட இப்போது பட்டிமன்றம் தொடங்குகின்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. சொல் புதிது பொருள் புதிது என்ற பொருளில் மனுஷபுத்திரன் பேசியிருக்கிறார். பிறகு இசை நிகழ்ச்சி இருக்கின்றன. ரோஷினி ஐயனார், அபர்ணா தாஸ் போன்றவர்கள் இங்கே நிகழ்ச்சி நடத்த இருக்கிறார்கள். நன்றியுரை கூற இருக்கின்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமிகு சு.கு. வெற்றி செல்வன் அவர்களுக்கும் எங்களுடைய அன்பான பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லி, இந்த புத்தக திருவிழாவை அரசோடு இணைந்து நடத்துகின்ற பப்பாசியினுடைய செயலாளர் நண்பர் முருகன் அவர்கள் எங்களை வந்தோடனே அன்போடு வரவேற்றார். அவருக்கும் எங்களுடைய அன்பான பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லிவிட்டு நாங்கள்.